ஹலோ எரிவான் ரயில்வே என்டிபிசில இருந்து பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சியும் எஸ் எஸ் சி ஜிடி ல முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சியும் கால்ஃபரா இருக்கு இந்த எக்ஸாமுக்கு கடலூர் டாப் ஐசின் சார்பாக ஒரு இலவச வழிகாட்டுதல் வகுப்பு நாம தொடங்குறோம் இந்த இலவச வழிகாட்டுதல் வகுப்பினுடைய நோக்கமே எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியும் தோற்பதற்கான காரணமும் நம்ம நிச்சயமா சொல்லிடுவோம் அது மட்டும் இல்லாம ஜாபினுடைய நேச்சர் சாண்டின் சேலரி எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற அந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துருவோம் இந்த வகுப்பு நடைபெறக்கூடிய தேதி

இந்த பேஜிக்கும் முழுமையான பொறுப்பு எடுத்து நான் தான் பார்க்க போகிறேன் அதனால நீங்கள் நம்பி படிக்க வரலாம் ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்டில் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எக்கச்சக்கமான பேர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க வரக்கூடிய எக்ஸாமை கிளியர் பண்ணி நீங்களும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல ஜாப் போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ